ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் எந்தெந்த மாவட்டத்துக்கான நியூஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர், புதுக்கோட்டை ரெண்டு மாவட்டத்துக்கான நியூஸை ஒரே வீடியோவில் பார்த்தோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாவட்டத்துக்கு கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் அந்தந்த மாவட்டத்துக்கான நியூஸ் இருக்குது. உங்கள் மாவட்டத்துக்கு நியூஸாக இருந்தால் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. அந்த வீடியோவோட லிங்க் வந்து நம்மளோட ஸ்லைடில் லாஸ்ட்டில் வரும், பார்த்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃபுல் நியூஸுமே இந்த வீடியோவில் பார்த்துருவோம். வாங்க பார்க்கலாம். அப்படி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணிங்க, எதனா டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் எப்படி அப்படிங்கிற நியூஸ் தான் வந்து இதில் வந்து PDF file கிடைக்கல, அதனால் நியூஸை தான் எடுத்து கொடுத்துருக்கோம். தஞ்சாவூரில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும் தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் தற்காலிகமாக பணிபுரிய தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாகவும் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தெரிவித்துள்ளதாவது, தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் காலியாக உள்ளன. அகரப்பேட்டை அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் ஒரு ஆங்கிலம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடமும், கீழப்புனவாசல் ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் ஒரு ஆங்கிலம் மற்றும் ஒரு விலங்கியல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் மற்றும் பட்டுக்கோட்டை அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் ஒரு கணிதம் ஆகிய பணியிடங்களில் தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் தற்காலிகமாக பணிபுரிய தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. விண்ணப்பதாரர்களிடமிருந்து எழுத்து மூலமான விண்ணப்பங்கள் நேரடியாகவோ அஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வி தகுதி சான்று நகல்களுடன் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் வளாகம், தஞ்சாவூர் 613010 அப்படிங்கிற அட்ரஸுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. என்ன தகுதி? மேற்கண்ட காலி பணியிடத்தில் முதுகலை படிப்பு பட்டப்படிப்பு MA or MSc ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் BEd முடித்திருத்தல் வேண்டும். தற்காலிக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மாதம் ரூபாய் 18,000 ஊதியமாக நியமிக்கப்பட்டுள்ளது. தற்காலிக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான விண்ணப்பங்கள் வரும் 5/7/2024 பிற்பகல் 4 மணிக்குள் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட தகுதி வாய்ந்த பணிநாடுனர்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் நிலையில் இருப்பின் ஆசிரியர் தகுதி தேர்வு TRB தேர்ச்சி பெற்றவர்களுக்கும், அவ்வாறு இல்லையெனில் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் பணிபுரியும் தகுதியான தன்னார்வலருக்கு முன்னுரிமை வழங்கப்படும்.
மேலாண்மை குழு மூலம் தற்காலிக பணி. தஞ்சாவூர் மாவட்டத்தில் காலி பணியிடங்களாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தர பணியாளர்களை கொண்டு நிரப்பிடும் வரை தகுதி பெற்ற பணிநாடுநர்களை கொண்டு சம்பந்தப்பட்ட பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிகமாக நிரப்பிக்கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. நிரந்தர பணியாளர்களை கொண்டு காலி பணியிடம் நிரப்பிடும் நாள் முதல் பள்ளி மேலாண்மை குழு மூலம் பணியமர்த்தப்பட்ட தற்காலிக தொகுப்பூதிய பணியாளர்கள் பணியிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். கூடுதல் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து தற்காலிகமாக நியமனம் செய்யப்படும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பணியில் நியமனம் செய்யப்படும் நாள் முதல் ஏப்ரல் 2025 முடிய உள்ள மாதங்களுக்கு மட்டும் தற்காலிகமாக பள்ளி மேலாண்மை குழு மூலம் பணியமர்த்தப்படும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் முதல் தளத்தில் உள்ள மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கான நியூஸை பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா 28/6/2024 கொடுத்துருக்காங்க. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. புதுக்கோட்டை மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளில் பள்ளி மேலாண்மை குழு மூலம் தொகுப்பூதிய அடிப்படையில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தற்காலிகமாக பணி நியமனம் செய்வதற்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அரசாணை பாயன் 198 ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நாள் 14/8/2023 படி பள்ளி மேலாண்மை குழு மூலம் தொகுப்பூதிய அடிப்படையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் பணி நிபந்தனைகள் சட்டம் 2016 பிரிவு 19 படி ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் மேல்நிலை கல்வி பயிலும் மாணாக்கர்களின் நலன் கருதி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை முற்றிலும் தற்காலிகமாக தொகுப்பூதிய ஆசிரியர்களை கொண்டு நியமனம் செய்திட ஆதிதிராவிடர் நல இயக்குனர் அவர்களால் அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மேற்கண்ட பணியிடத்திற்கான தகுதிகள் மற்றும் நிபந்தனைகளின் விவரம் பின்வருமாறு. இதுக்கான நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ரூபாய் 18,000 மாத ஊதியம் நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் பதவி உயர்வு மூலம் நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படும் வரை தற்காலிகமாக இப்பணியிடம், அது கவர்மெண்ட் டீச்சர்ஸ் கவர்மெண்ட்டில் அப்பாயின்ட் பண்ணுற வரைக்கும் டெம்பரரியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்காலிக நியமனம் செய்யப்படும் ஆசிரியர்கள் காலி பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்படும் நாள் முதல் அடுத்த 2025 ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த போஸ்டிங்க்கான டியூரேஷன் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முடிய உள்ள மாதங்களுக்கு மட்டும் அந்தந்த ஊர்களில் பள்ளி அமைந்துள்ள பகுதி மற்றும் அருகில் உள்ள தகுதியுள்ள நபர்கள் பள்ளி மேலாண்மை குழு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். ஸ்கூலுக்கு நியரஸ்ட்டில் இருக்க கேண்டிடேட்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் முள்ளங்குறிச்சி அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் காலியாக உள்ள ஆங்கிலம் மற்றும் இயற்பியல் பாடப்பிரிவுகளுக்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை நியமனம் நிரப்பும் பொருட்டு அந்த பணியிடங்களுக்கு மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
சம்பந்தப்பட்ட பாடத்திற்கான முழுமையான கல்வி தகுதி பெற்ற நபர்கள் மட்டும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு விண்ணப்பிப்போர் வரையறுக்கப்பட்ட பாடத்திற்கான முதுநிலை பட்ட படிப்பு கல்வி தகுதிகளுடன் ஆசிரியர் தகுதி தேர்வும் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் தன்னார்வலராக பணிபுரிந்து வருபவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இனத்தவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். பள்ளி மேலாண்மை குழு மூலம் நிரப்பப்படும் ஆசிரியர்கள் பணிபுரியும் பணியிடத்திற்கு குறிப்பிட்ட காலத்திற்குள் பதவி உயர்வு மூலமாகவோ அல்லது மாறுதல் மூலமாகவோ அரசினால் பணியிடம் நிரந்தரமாக நிரப்பப்படின் உடனடியாக பணிவிடுப்பு செய்யப்படுவார்கள். தகுதியான நபர்கள் தனது எழுத்துப்பூர்வமான விண்ணப்பத்தினை உரிய கல்வி தகுதி சான்று ஆவணங்களுடன் நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ இரட்டை பிரதியில் புதுக்கோட்டை மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் 5/7/2024 அன்று 5:45 மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 காப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துக்குங்க, மறந்துடாதீங்க. மேற்கண்ட தகவலை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஐசா மெர்சி ரம்யா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 2 மாவட்டத்துக்கான நியூஸ் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிஸ்ட்ரிக்டான நியூஸை கொடுத்துருக்கோம். தொடர்ந்து அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். Thank you friends.